ஆலங்குடியில் நடைபெற்ற இருவேறு மாப்பிள்ளை அழைப்பு ஊர்வலத்தால் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் அவ்வப்போது அனுமதியின்றி விழாக்களையொட்டி நடைபெறும் ஊர்வலங்களால் போக்குவரத்து பாதிப்புக்குள்ளாகின்றது. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் என்பதால் தமிழகம் முழுவதும் திருமண விழாக்கள் களை கட்டியது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் உள்ள அரசமரம் பேருந்து நிறுத்தம் பகுதியில் இருவேறு மாப்பிள்ளை அழைப்பு ஊர்வலங்கள் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தால் ஆலங்குடி பேருந்து நிலையத்திலிருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலையின் இருபுறமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் இதில் 108 ஆம்புலன்ஸ் மற்றும் அரசு பேருந்துகள் சிக்கிக் கொண்டதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். எனவே இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் மற்றும் கோவில் விழா காலங்களில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க உரிய முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.